வணக்கம். ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஏழாவது ஜாதகம். அதாவது 5/11/1996 ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். கிட்டத்தட்ட 29 வயசை நீங்கள் பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது செவ்வாய்க்கிழமை, அதாவது தேய்பிற தசமி தேதியில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. மக நட்சத்திர சிம்மராசியில் அமையறனால மாமி மூமி இந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கும் இந்த மக நட்சத்திர சிம்மராசி பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான சந்திராசிரம ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி தான் சந்திராசிரமமாக அமையக்கூடிய அமைப்பு. குபேர புள்ளி அவிட்ட நட்சத்திர மகர ராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி பூச நட்சத்திர கடகராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு. சரிங்களா? நீங்கள் மக நட்சத்திரத்தில் பிறந்ததுனால கேதுவோட சாரத்தில் முத முதல்ல நீங்கள் தசாபுத்தி நடத்தியிருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை ஒரு 20 வருஷம் ஓடி. இந்த குட்டி சுக்கிரன் அப்பனுக்கு நன்மையை தந்திருக்க மாட்டாங்க, அவ அப்போ கஷ்டப்படுத்தியிருப்பாங்க அப்படிங்கிற சூழ்நிலை போக, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரிய தசை ஒரு 6 வருஷமும் இப்போதைக்கு ஓடிட்டு இருக்குது. சந்திர தசை ஒரு 10 வருஷம் ஓடுது. சரிங்களா? இந்த சந்திரன் 10 வருஷம் ஓடுறான்னா அது கேதுவோட சாரத்தில் ஓடுறதுனால ராகு கேது தோஷம் இருக்கவங்க கொஞ்சம் பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, எந்தெந்த லக்கணத்துக்காரங்களாம் பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறது நமக்கு வேணுமில்ல. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கும்ப லக்கணம், மீன லக்கணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்ம லக்கணம், கன்னி லக்கணம். இந்த 4 லக்கணத்துக்காரங்க முழுசாக பாதிக்கப்படுவீங்க. எப்படி பாதிக்கப்படுவீங்க? கணவன் மனைவிக்கு இடையில சண்டை, பிரச்சனை, பிரிவில் போய் முடியலாம். சரிங்களா? இல்லை அப்படின்னு சொன்னால் கடன் நோயில் போய் நீங்கள் மாட்டிக்கலாம். வீட்டில் ஒரு தீராத நோயோட ஒருத்தங்க இருப்பாங்க, இல்லைன்னா கைகால் விளங்காத அளவுக்கு ஒருத்தங்க இருப்பாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. அப்போனா ஒரு முடவனை நம்ம வீட்டில் வச்சுருப்போம் அப்படிங்கிறது தான் கணக்குங்க. கொஞ்சம் கவனமாக போங்க. அது நீங்களாக கூட இருக்கலாம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் வண்டி வாகனத்தில் விபத்தை ஏற்படுத்தி முடக்குத்தன்மையை கொடுத்துடலாம். இந்த கேதை பொறுத்தளவுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அமைப்பு கம்பல்சரி உண்டுங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளையார் கோயில் வழிபாடு எடுத்துக்கிட்டுங்க, கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். இந்த பிரச்சனை வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். சரிங்களா? இந்த ஜாதக ரீதியாக நாடி முறைப்படி இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் சரியான கோபக்காரர், சண்டைக்காரர், ரோசக்காரர், திருப்தியே அடைய மாட்டீங்க என்றைக்கும். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலையோ இல்லை வீடு கட்டடம் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்கி விற்கிறதோ, கட்டடம் சம்மந்தப்பட்ட வேலையோ இதெல்லாம் லாபத்தை கொடுக்கும். பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சில பெண்களோட உங்களுக்கு தொடர்புகள் ஏற்படலாம் அப்படிங்கிறது தான் கணக்கு. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. மனைவி அதிகாரத்துக்கு சொந்தக்காரியாக இருப்பா, திருப்தி அடையாதவளாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு. அதனால் உங்களை சந்தேக பார்வையிலேயே பார்த்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பும் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? நீங்கள் நல்ல ஒரு ஆசிரியர்னா, நல்ல ஒரு வியாபாரினா, ஆனால் 30 வயசு வரைக்கும் நீங்கள் சொந்த தொழில் பண்ணியிருந்தால் உங்களுக்கு நட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குங்க. ஞானம் மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். பல தொழில் பார்க்குற யோகம் இருக்குது. நூல் துணி சம்மந்தப்பட்டது நல்ல லாபத்தை கொடுக்கும். நார் சம்மந்தப்பட்டது நல்ல லாபத்தை கொடுக்கும். மெடிசின்ல மருந்து விற்பனை சம்மந்தப்பட்டது நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். கண்ணில் இடது கண் பார்வை குறைபாட்டு பிரச்சனையை கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குங்க. இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு வேண்டாத கெட்ட பேரை நீங்கள் அடிக்கடி சந்திச்சுட்டு இருப்பீங்க. சொந்தக்காரங்க மத்தியிலேயும் உங்களுக்கு வேண்டாத கெட்ட பேர் ஏற்படும். அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, தலக்கணம் முடிச்ச பிள்ளை அப்படிங்கிற பேர், உங்களை மதிக்கலைன்னா யாரையும் திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க அப்படிங்கிற பேர். நீங்கள் ஒரு சிறந்த வக்கீல் தான்.
சிறந்த ஒரு ஆசிரியரமாக நம்ம எடுத்துக்கலாம். கணவன் ரொம்ப நல்லவனாக இருப்பாங்க. கணவன் அழகுக்கு சொந்தக்காரங்களாகவும் இருக்க வேண்டிய சூழ்நிலை கொடுக்குங்க. சரிங்களா? இதுவே கோச்சாரப்படின்னு எனக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் ஒரு 1.5 வருஷ காலத்துக்கு சுப பலன்கள் கொஞ்சம் தடைப்படுதுங்க. வீட்டில் இருக்க வேற யாராவது ஜாதகத்து மூலியமா உங்களுக்கு சுப பலன் ஏற்பட்டால் தான் உண்டு. அதனால் கொஞ்சம் அமைதியாக இருங்க. வேறு எதுவும் ஜாதக ரீதியாக தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகவும். நன்றி, வணக்கம்.